வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல 4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்குங்க. இந்த 4வது கட்ட தேர்தல் முடிஞ்சதுல கிட்டத்தட்ட 79 சீட்டு கூட பிஜேபி தேராது அப்படின்னு செவுள்ள சாத்தி சொல்லியிருக்கு உளவுத்துறை. இதுல அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காரு நம்ம ஐயா மோடி. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு தலையில வைக்கிற அந்த தலைப்பாகை இருக்குல்லையே, அப்படி கோன் வடிவத்துல சைட்ல இருக்கும், அந்த தலைப்பாகையை மோடிக்கு வச்சதுனால மகாராஷ்டிரா மக்கள் கொதித்து போய் இருக்கிறார்கள். கடுமையான கோபத்துல வீதியில் இறங்கி மல்லுக்கு நிற்கிறார்கள். இது மிகப்பெரிய பின்னடைவு மட்டும் இல்ல, மோடி கும்பலை கடுமையா அடிச்சு வெளுத்து ஓட வைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அணுகுண்டை தூக்கி நம்மளுடைய தலையில போட்டிருக்கிறாரு நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையரா இருக்கக்கூடிய பரகல பிரபாகரன் அவர்கள். உங்களுக்கு தெரியும், அவர் பொருளாதார நிபுணர். அவர் என்ன சொல்லியிருக்காரு, மோடி தோக்குறது உறுதி, ஆனா அவர் சும்மா போக மாட்டாரு, தோத்துட்டு மொத்தமா அழிச்சு விட்டுட்டு போயிருவாரு, கவனமாயிருங்க அப்படின்னு நமக்கு ஒரு எச்சரிக்கை சொல்லியிருக்காரு. இதுல 3 விஷயம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல மோடியினுடைய தோல்வி உறுதியா இருக்குங்க. 4 கட்ட தேர்தல் நடந்திருக்கு. 60, 65, 64, 66 இவ்வளவுதானே வாங்கியிருக்கோம். மக்கள் ஓட்டு போட வரமாட்டேன்றான். இந்த ஆட்சியின் மீது நம்பிக்கை போல நம்ம என்ன போட்டாலும் இவன் ஜெயிப்பான், இவன் இவிஎம் மெஷினை வச்சுக்கிட்டு ஓட்டுறவன் அப்படின்னு தெரிஞ்சு போய் வராமலே இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தென்னிந்தியாவில் துடைத்து எறியப்பட்டிருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சியோட சேர்ந்து கூட்டணி பிஜேபி எங்க ஆந்திரால 6 சீட்டு ஜெயிக்கிற இடத்த வாங்கியிருக்காங்க. ஆனா அங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய தலைவரா இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் அடிச்சு ஓட வர்றாரு. இன்னைக்கு வரையும் தெருவுல நடக்க முடியல. மிகப்பெரிய கலவரமா இருக்கு ஆந்திரால. தேர்தல் ஆணையம் அறிக்கை அளிக்க சொல்லி கூட அனுப்பி இருக்கிறாங்க ஆளுகளை. அந்த அளவு கலவரமா இருக்குன்னா பாத்துக்கங்களே. அங்கெல்லாம் நீ ஜெயிக்கிறதுன்ற கனவே கூட காண முடியாது. தெலுங்கானாவில ஆல்ரெடி congress வந்துருச்சு, இந்த பக்கம் கொஞ்சம் இதுல கர்நாடகத்துல congress வந்துருச்சு, tamilnadu ல முடிஞ்சிச்சு, கேரளாவிலையும் முடிஞ்சு. ஸோ தென்னிந்தியாவுல வலிச்சு எடுத்த மாதிரி 10-15 சீட்டு கூட தேராது அப்படின்றதா உண்மையா இருக்கு. இதுல என்ன ஆயிருச்சுன்னா, 4 கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே மோடி கூப்பிட்டு உளவுத்துறை ரிப்போர்ட் எங்களுக்கு வேணும், எந்த மாதிரி போயிருக்குன்னு கேட்டிருக்காரு. ரிப்போர்ட் கேட்டவர் தலையில இடி இறக்கி விட்டானுங்க உளவுத்துறைக்காரர்கள். ஜி 379 தொகுதியில இப்ப தேர்தல் நடந்திருக்கு. நீங்க 79 தொகுதி கூட தேர மாட்டீங்க, நீங்க ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்ற உண்மையை போட்டு உடைத்திருக்கிறார்கள். மோடியும் அமித்ஷாவும் காவி கும்பலும் கதறி கொண்டு இருக்கிறார்கள். என்னங்க சொல்றீங்க அப்படின்னு இருக்கிறாங்க. வட இந்தியாவிலே முடிச்சு விட்டாங்க. அவங்களோட ரொம்ப நம்பிக்கையா இருந்தது உத்தரப்பிரதேசம். அதுல பெரிய குண்டை போட்டது யாருன்னா நம்ம பிரியங்கா காந்தி. மொத்தமா போற இடம் பூரா கூட்டம் அள்ளுது. பிரியங்கா காந்தியினுடைய பிரச்சாரம் பயங்கரமா மக்கள்கிட்ட போய் சேருது. இன்னொரு பக்கம் அகிலேஷ் யாதவுடைய பொண்ணு அதித்தி, அவங்க ஒரு பக்கம் அடிச்சு வெளுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அகிலேஷ் யாதவ் எதிர்கட்சி இந்தியா கூட்டணி மொத்தமா நின்று காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க உத்தரப்பிரதேச. அப்போ உத்தரப்பிரதேசத்துல 2019 வாங்கினதுல பாதி கூட இவங்க வாங்க மாட்டாங்கன்னா கருத்து கணிப்பு சொல்லுது. அப்ப அங்க முடிஞ்சா, குஜராத்ல முடிஞ்சிச்சா, அதோட சேர்த்தீங்கன்னா நீங்க மகாராஷ்டிராலயும் முடிச்சு விட்டாங்க. மகாராஷ்டிராவிலயும் ஓட்டு தேராதுன்றாங்க. இந்த சூழ்நிலையில மோடி கும்பல் இது ஏற்கனவே தெரிஞ்சுதான் எல்லா செட்டப்பையும் மாத்துனது. நம்ம மூணாவது முறை வர முடியாது, ஆனா நமக்கான செட்டப்பை மாத்தி எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு பல வேலைகள் பார்த்தாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? பிரதமர் இருக்கணும், எதிர்கட்சி இருக்கணும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணும். இந்த 3 பேரு தான் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பாங்க, தலைமை தேர்தல் ஆணையர். ஆனா இங்க என்ன நடந்துச்சு? சட்டத்தை மாத்தி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தூக்கி வெளியே போட்டுட்டு பிரைம் மினிஸ்டர், அவருக்கு பிடிச்ச ஒரு மந்திரி, எதிர்கட்சி தலைவர் டம்மியா வச்சு அவங்களுக்கான ஒருத்தரை கொண்டு வந்து தலைமை தேர்தல் ஆணையரா போட்டாங்க. அப்புறம் ரெண்டு தேர்தல் ஆணையர்களும் டம்மி தான், அவங்க ஆளுங்க தான். இப்ப தேர்தல் ஆணையத்தை சரியா வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணாங்க? எல்லா பகுதிகளிலும் எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்கள் இருக்கிற தலைவர்கள்லாம் தூக்கி உள்ள போடு, முதலமைச்சர்களை தூக்கி உள்ள போடு, எதிர்கட்சியை ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. அடுத்து congress துள்ளுதா, congress கட்சியோட அக்கௌண்ட்டை முடக்கு, முடிச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தாங்க, இதுக்கு மேல ஈஸியா ஜெயிக்கணும்னா எதிரா நிக்கிற கேண்டிடேட்ஸ் இருக்குல்ல, அவரை முடிச்சு விட்டுறது. தேர்தலுக்கு முன்னாடியே அவரை மிரட்டி காசை கொடுத்து அனுப்பி விட்டு வாபஸ் வாங்க வச்சிருது. இல்லைன்னா அவங்கள கடத்திட்டு போய் இது என் கையெழுத்தே இல்லைன்னு கையெழுத்து போட்டவங்களை மிரட்டி விட்டுறது. இப்படி செஞ்சு போட்டியின்றி தேர்வுன்னு ஒரு பக்கம் எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுக்கெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு congress கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியினுடைய தேர்தல் பிரச்சாரம் நெருப்பு பறக்குது. இதை பார்த்து ரொம்ப அஞ்சி போய் கடந்த 3-4 இதுலயும் முடிஞ்சா அப்ப இன்னும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம இஸ்லாமியர்கள் என்றத பழைய டூலை கையில் எடுத்து இந்துக்களுக்கு எதிரி இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர் தான் இந்துக்களை முடிச்சு விட போறாங்க, ஒரு 2 எருமை மாடு இருந்துச்சுன்னா உன்னை புடுங்கிடுவாங்க, உங்க தாலியை புடிங்கிட்டு போயிருவாங்க, உங்க வேலையை புடிங்கிட்டு போயிருவாங்க, உங்க இடஒதுக்கீட புடி, இப்படி பொய்யும் புரட்டுமா அடிச்சு கதறி அழுது, நான் ஒரு ஏழை தாயின் மகன், நான் சோறு தின்னதுல என்னென்னமோ வளர்னாரு. இந்த உளறலுக்கு பின்னால் என்ன அரசியல் இருக்கு?
உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ரிப்போர்ட்டு தான் நீ தோத்துருவோமாப்ல அப்படின்னு சொன்னதுல பயந்து நடுங்கி போயிருக்காரு நம்ம ஜி 56 இன்ச்சு மோடி. ஒரு பக்கம் இப்படி இந்தியாவில தொடச்சி எரிஞ்சு விட்டானுங்க, இன்னொரு பக்கம் தானா போய் வாங்கப்பட்டு வகையா சிக்கிட்டு நிக்கிறாரு. அது எங்க? மகாராஷ்டிரால. மகாராஷ்டிரால ஏற்கனவே மக்கள் சென்சிட்டிவானவங்க, அவங்க நம்பிக்கை மேல கையை வச்சோம்னா மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க. உங்களுக்கு தெரியும், டோல்கேட்டவே அடிச்சு உடைச்சதுல இன்ன வரையும் மகாராஷ்டிராக்குள்ள டோல்கேட் கிடையாது. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா அவங்க ரொம்ப மரியாதை கொடுக்கறது சத்ரபதி சிவாஜி, வீர சிவாஜி அவர்கள். வீர சிவாஜியினுடைய தொப்பி ஒண்ணு, அதாவது அவங்களுடைய தலைப்பாகை, அது அவங்க மரியாதைக்குரிய ஒன்னா வச்சிருப்பாங்க. யாராவது பெரியவங்களை மரியாதை கொடுக்கணும், ஆனர் பண்ணணும்னா இந்த தொப்பியை அவங்க கையில கொடுப்பாங்க, அவங்க அதை வாங்கிப்பாங்க. அதுதான் அவங்க மரியாதை கொடுக்கறது. இந்த தொப்பியை யாருமே தலையில வைக்க மாட்டாங்க, ஏன்னா அது வீர சிவாஜிக்கு இழுக்காயிரும் அப்படின்ட்டு அந்த தொப்பியை தலையில கூட வைக்க மாட்டாங்க. அவ்வளோ மரியாதை. ஏன்னா அவர் தான் இந்து ராஜ்யத்தை உருவாக்குனாங்கன்னு அவங்க நம்புறாங்க. இப்ப என்ன அப்படின்னா, நேத்து மோடிஜிய பார்த்திருக்கிறாரு. அங்க தேசியவாத congress ல இருந்து புடுங்கிட்டு போய் பிரச்சனை பண்ணிட்டு போய் பாதி கட்சியை கொண்டு போய் பிஜேபியோட சேர்ந்த பிரஃபுல் பட்டேல்னு ஒருத்தர், அவர் தேசியவாத congress, அவர் வந்து ரொம்ப ஓவர் ஐக்கியமாகி இவருக்கு இந்த தலைப்பாகை கொண்டு போய் தலையில வச்சு விட்டாரு. இது பெரிய வன்முறையை தூண்டி விட்டுருச்சுங்க. நீ யாரையா வந்து வீர சிவாஜிக்கு நிகரானவனா நீ? இந்த தலைப்பாக வைக்கிற அளவுக்கு திமிரு வந்துருச்சா பிஜேபிக்கும் பிஜேபி கும்பலுக்கும்? நீங்க மகாராஷ்டிராவில ஆட்சியில இருந்து கூட முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு மிரட்டிட்டு ரோட்ல இறங்கி மண்ணு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சாம்பாஜி படை அப்படின்ற ஒரு அமைப்பு, அவங்க வீர சிவாஜியை பயங்கரமா மைண்ட்ல வச்சுதான் அந்த அமைப்பை தோற்றி வச்சிருக்காங்க. அதுல சந்தோஷ் ஷிண்டேன்றவர் தான் தலைவர்கள் ஒருத்தர். அவர்ல இறைய நீ என்ன சொல்ல வர இதன் மூலமா சொல்லு, மோடி பெரிய ஆளு, அவர் வீர சிவாஜிக்கு நிகரானவர் அப்படின்னு அவர் தலையில அந்த தொப்பியை வச்சா என்னதான் சொல்ல வர இது சொல்லு, மக்களுக்கு தெளிவுபடுத்து அப்படின்னு புடிச்சுக்கிட்டாரு. எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க இனிமேல் மகாராஷ்டிரா மண்ணுக்குள்ள கால் வச்சுக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோன்னு தெருவுல இறங்கி அடிச்சு ஓட விட்டாங்க அங்க இருக்கிற மக்கள். இது மகாராஷ்டிராக்குள்ள அவனுக்கு இருந்த கொஞ்ச நஞ்சதும் போச்சு. ஏற்கனவே 1.5 லட்சம் பெண்களை காணான்னு மக்கள் கொதிச்சு போய் கிடக்குறாங்க. இப்ப சுத்தமா முடிச்சு விட்டாங்க, ஆப்ப இறக்கி விட்டானுங்க. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அனுகூலத்துக்கு நம்ம தலையில போட்டாரு. யாரு? நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர். அவர் ஒரு பொருளாதார நிபுணர், பேராசிரியர். அவரு தொடர்ந்து காவிகளை எதிர்க்கக்கூடியவர் பரகல பிரபாகரன். இந்த பரகல பிரபாகரன் என்ன சொல்லியிருக்காரு வயர் பத்திரிகை கொடுத்த பேட்டியில, மோடி தோக்குறது உறுதி, ரெண்டு காரணங்களுக்காக கட்டாயம் தோத்துருவார். ஒண்ணு, இந்தியா கூட்டணியினுடைய வலிமை. எல்லா கட்சியும் சேர்த்தாலும் அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? மோடியை காலி பண்றது, மோடியை வீட்டுக்கு அனுப்புறது. அதுல அவங்க தெளிவா களத்துல நின்னு சண்டை போடுறாங்க. அந்த வலிமையும் ஒற்றுமையும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அது.